நம்மக்கிட்ட இருக்கிற கோபம், அகம்பாவம், பொறாமை இந்த விஷயங்களை விட்டு விலகிட்டோம்னா நாமளும் நிம்மதியாக இருக்கலாம். நம்மளை சுற்றி இருப்பவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க. இந்த கருத்தை மையமாக வச்சு நாம் ஒரு கதையை கேட்கலாமா? வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Akila. இது கதை கேட்கும் நேரம். ஒரு காகத்துக்கு ரொம்பவே பசி எடுத்தது. ஒரு மாமிச கடையில இருந்து ஒரு துண்டு மாமிசத்தை எடுத்துக்கிட்டு எங்கேயாவது உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு மாமிசத்தை வாயில கவ்விக்கிட்டு பறந்து போனது. காகத்தோட வாயில மாமிச துண்டு இருப்பதை ஒரு அலைஞ்சு பருந்து பார்த்துருச்சு. மாமிச துண்டை எப்படியாச்சும் காகத்தினோட வாயிலிருந்து பிடுங்கிடணும் அப்படின்னு நினைச்சு காகத்தை சுத்தி வட்டமிட்டது. காகத்துக்கு தன்னை ஏன் பருந்துகள் துரத்துது அப்படிங்கிறது புரியல. பறந்து போய்கிட்டே இருந்தது. ரொம்ப தூரம் பறந்து போயிருச்சு. இதை பார்த்த புறா, ஏ காகமே, உனக்கு புரியலையா? உன்கிட்ட இந்த மாமிச துண்டு இருப்பதால தான் பருந்துகள் உன்னை துரத்துது. நீ மாமிச துண்டை உன் வாயிலிருந்து கீழே போட்டுட்டேனா பருந்துகள் உன்னை துரத்தாது, செஞ்சு பாரு, உனக்கு புரியும் அப்படின்னு சொன்னது. அதே மாதிரி காகம் மாமிச துண்டை வாயிலிருந்து கீழே போட்டது. பருந்துகள் காகத்தை விரட்டுவதை விட்டுட்டு கீழே விழுந்த மாமிச துண்டை எடுக்க போயிருச்சு. காகம் நிம்மதியா பெருமூச்சு விட்டது. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த காகத்தை மாதிரி தான் நாம நிறைய விஷயங்களை பிடிச்சு வச்சுக்கிட்டு ஐயோ என்னால முடியலையே, எல்லோரும் என்னையே பழி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா நாம தான் இங்கே தப்பு செய்கிறோம். என்னன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற அகம்பாவம், கோபம், பொறாமை இவைகளை நாம வச்சுக்கிட்டு மற்றவங்களை குற்றம் சொன்னா அது சரியா? அதனால இந்த மூன்றையும் விட்டுட்டோம்னா நாம நிம்மதியா இருக்கலாம். இனி ஒரு நல்ல கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.